அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. நம்ம சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா வெண்டிக்காய் பொரியல். வெண்டிக்காய் பொரியல் அவ்வளோ ருசியாக இருக்கும், ரொம்ப ருசியாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ஜம்முன்னு இருக்கும், எம்மியாக இருக்கும். சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம், காரக்குழம்பு எல்லாத்தோடும் சாப்பிட்றதுக்கு சைடிஷாக ரொம்ப சூப்பராக இருக்கும், எம்மியாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானே ஆக்குங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இந்த வெண்டிக்காய் பொரியல் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், வெண்டிக்காய் எல்லாமே வெட்டி வச்சாச்சு. வாங்க இப்போ தாளிச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு சட்டி வச்சுருக்கேன். அதில் இப்போ இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறலாம். எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் காயட்டும். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ அரை ஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மட்டும் கடுகு உளுந்து சேர்த்துக்குவோம். இப்போ கடுகும் உளுந்து நல்லா பொரியட்டும். இப்போ இதில் நல்லா பொரிஞ்சு வச்சு இப்போ இதில் நல்லா வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். 2 வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் வதங்குற வரையும் நல்லா வதக்கிக்கிடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இந்த வெண்டிக்காய் பொரியல் சாம்பார் சாதம், ரசம் சாதம், காரக்குழம்பு, தயிர் சாதம் எல்லாத்தோடையும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். ரொம்ப செம்மையான ருசியாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். வெண்டிக்காய் வேணான்னு சொல்கிறவங்க கூட வெண்டிக்காய் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வெண்டிக்காய் பொரியல் அம்புட்டு ருசியாக இருக்கும். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வெந்து இப்போ இதில் பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா ஒரு மிளகா உங்கள் காரத்துக்கு தக்கன நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு மிளகா சேர்த்துருக்கேன். இது 1/4 கிலோ வெண்டிக்காய்க்கு மெஷர்மெண்ட்டு. இப்போ வெங்காயம் பச்சை மிளகாயும் நல்லா வதங்கிட்டு இப்போ இதில் கருவேப்பிலை வச்சுருக்கேன், கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா இதை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் நல்லா சேர்ந்து நல்லா வதங்கிட்டு இருக்கு.
இப்போ நல்லா வதங்கணும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் நம்ம நறுக்கி வச்சுருக்க வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். இப்போ நறுக்கி வச்ச வெண்டைக்காயெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த காயை இப்போ நல்லா பிரட்டி வச்சுக்கலாம். இப்போ இதில் உப்பு சேர்த்துக்குவோம். இந்த வெண்டைக்காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்போ வெண்டைக்காயை நல்லா கிண்டி வச்சுக்கலாம். இந்த வெண்டைக்காய் நல்லா அதிலே வேகணும். இது பிசு பிசுப்பு தன்மையெல்லாம் இருக்காது, சாப்பிடையில ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த வெண்டைக்காய் இதிலே வேகட்டும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன்னா நான் சேர்த்து சேர்ந்து அப்பப்போ கூட வச்சு குறைச்சிக்கிற வேண்டியதுதான். இப்போ இது வேகட்டும். இப்போ பாருங்கள், இப்போ வெண்டைக்காய் வெந்துக்கிட்டு பாருங்கள். இப்போ 50% வெந்துருச்சு. இன்னும் 50% வேக வேண்டியது இருக்குது. இப்போ நல்லா வேகட்டும். உப்பு மட்டும் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கிறணும். உப்பு சரியாக இருந்துட்டால் நல்லா வேகட்டும் அப்படின்னு விட்டுற வேண்டியதுதான். தண்ணியெல்லாம் தெளிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது அதிலே வெந்துடும். இப்போ வேகட்டும். இப்போ பாருங்கள், வெண்டைக்காய் இப்போ நல்லா சூப்பராகவே வெந்துருச்சு. இப்போ அந்த வலுவழுப்பு தன்மையெல்லாம் இல்லாமல் நல்லா பொழு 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 பொழுன்னு இருக்குது பாருங்கள். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் நம்ம நல்லா உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ இதில் நம்ம வந்து தேங்காய் சேர்த்துக்குவோம். இப்போ தேங்காயை சேர்த்து நல்லா கிண்டிக்குவோம். இப்போ இந்த தேங்காயை போட்டு நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணையில் தான் தேங்காய் போடணும். அப்போ தான் அந்த தேங்காய் சாப்பிடையில் அந்த வெண்டைக்காயோடு சேர்த்து அந்த டேஸ்ட்டு கொடுக்கும். முதல்லே போட்டோம்னா அதுவும் நிறம் மாறிடும். இப்போ தேங்காய் போட்டாச்சு. இப்போ இதை ஒரு சின்ன குட்டி பவுலில் மாற்றிக்குவோம். இப்போ பாருங்கள், வெண்டைக்காய் பொரியல் ஜம்முன்னு சூப்பராக அவன் போட்ட ருசியாக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். புதுசுனா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனுக்கு ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெரிய பெரிய லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற லைக்கில் தான் எங்கள் வீடியோ ஷேர் ஆகும். மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கனை அமுக்குங்க, ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் சந்திப்போம். பாய்.